தந்தை மகனின் தற்போதைய வயதோடைய கூட்டுத்தொகை வந்து எவ்வளோவா? எழுபத்தி ரெண்டு. பன்னெண்டு வருஷம் கழித்து தந்தையோட வயது வந்து எப்படி இருக்கா? மகனோட வயசோட மூணு மடங்கு இருக்கா. அப்போ தற்போது மகனின் வயது என்ன? இதான் வந்து கேள்வி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, வயது கணக்கெல்லாம் கேட்டால் இந்த மாதிரி வந்து டயக்ராம் போட்டுக்க சொல்லி. இந்த சம் எதனா புரியலனா நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து இந்த மாதிரி வயது கணக்குகளோட playlist வந்து கொடுத்துருப்பேன். சரிங்களா? அந்த சம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக புரியும். கேள்வியில் வந்து நான் கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டயக்ராம் போட்டுக்குங்க. ஏன்னா இது தற்போது, அப்புறம் வந்து முன்பு, அப்புறம் பின்பு. இது வந்து தந்தை, இது மகன். சரிங்களா? கேள்வி என்ன சொல்லிட்டாங்க? தற்போது வந்து இவங்க ரெண்டு பேர் வயசை வந்து கூட்டினா எவ்வளோவா? எழுபத்தி ரெண்டு. அப்போ தற்போது ஒரு ரெண்டு பேர் வயசை கூட்டினா எவ்வளோ? எழுபத்தி ரெண்டு. அப்புறம் கேள்வி என்ன சொல்லிக்கிறாங்க? பன்னெண்டு வருடத்துக்கு பிறகு வந்து எப்படி இருக்கு எங்களுடைய வயது? மகனோட வயதோட மூணு மடங்கு. அப்போ மகனுக்கு ஒன்றுனா இங்கே என்ன போடணும்? மூணுன்னு போடணும் இல்லையா? ரேஷியோவாக அப்படி தானே சொல்லுவோம். என்ன போடுறோமோ அதை மூணால் பெருக்கி போட்டால் அது வந்து தந்தையோட வயது. அது ரேஷியோவாக த்ரீ is to ஒன்னு சொல்லலாம் இல்லையா? அதுதான் வந்து இங்கே எழுதியிருக்கேன். மகனுக்கு ஏதோ ஒரு வயசு போகிறோன்னு வச்சுக்கோங்க, எக்ஸ்னா நான் சொல்லிட்டு த்ரீ எக்ஸ். சரிங்களா? அதான் அதுக்கு அர்த்தம். அதான் வந்து இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள். அதாவது மகனுக்கு ஏதோ ஒரு வயசு இருக்கும் இல்லையா, அது நமக்கு தெரியாது, எக்ஸுன்னு வச்சுக்கோங்க. அதை மூணால் பெருக்குனா யாரோட வயசு வந்துடும்? நமக்கு தந்தையோட வயசு வந்துடும். அப்போ த்ரீ எக்ஸ்ன்னு சொல்லலாம் இல்லையா? அதான் வந்து இங்கே எழுதியிருக்கேன். இந்த வேல்யூ வந்து விட்ருங்க. இது வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் எது டுவெண்ட்டி ஃபோர் செவன்ட்டி டூன்றது. சரி, இப்போ இந்த ரேஷியோ மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு இதை அப்படியே கீழே கொண்டு வாங்களேன். கீழே கொண்டு வந்தால் என்ன ஆகும்? தற்போது ரெண்டு பேர் வயசு கூட்டினா எழுபத்தி ரெண்டு. பன்னெண்டு வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும்? தந்தைக்கு ஒரு பன்னெண்டு வயசு கூடியிருக்கும், மகனுக்கு ஒரு பன்னெண்டு வயசு கூடியிருக்கும் இல்லையா? அப்போ மொத்தமாக இருபத்தி நாலு வயசு வந்து கூடியிருக்கும். எப்போ? பன்னெண்டு வருஷம் கழிச்சு. அப்போ இதை கீழே கொண்டு வர வேண்டியதான். அப்படி கொண்டு வந்தால் என்ன ஆகும்? நமக்கு தந்தை மகனுடைய வயதுகளின் கூடுதல் வந்து தொண்ணூற்றி ஆறு. புரியுதா உங்களுக்கு? இவங்களுக்கு ஒரு பன்னெண்டு, இவங்களுக்கு ஒரு பன்னெண்டு கூடி இருக்கும் இல்லையா? அதான் வந்து இங்கே எழுதியிருக்கேன். இப்போ இது எப்படி சொல்ல நம்ம? த்ரீ எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் கூட்டினா எதுக்கு சமமாக இருக்கும்? தொண்ணூத்தாறுக்கு சமமாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அதாவது இங்கே ஏதோ நம்பர் வரும் எக்ஸ் இடத்துல, அந்த எக்ஸோட வேல்யூ வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்குன்னா கிடச்சிரும். மகனோட வயசும் கிடச்சிரும், தந்தையோட வயசும் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் அதை ரெண்டுத்தையும் கூட்டினா எதுக்கு சமமாக இருக்கும்? தொண்ணூத்தாறுக்கு சமமாக இருக்கும். அதுதாங்க வந்து எழுதியிருக்கேன். ரெண்டு பேர் வயசு கூட்டினா தொண்ணூத்தாறுக்கு சமமாக இருக்கும். இப்போ த்ரீ எக்ஸையும் எக்ஸையும் ஆட் பண்ணால் four x equal to ninety six கிடைக்கும். ஃபோர் எப்படிங்க வந்து டிவைடில் தான் வரும் இல்லையா? அதனால் அப்படி நம்ம கேன்சல் பண்ணால் நம்மனா கிடைக்கும் இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். இப்போ எக்ஸோட மதிப்பு இருபத்தி நாலா, அதை அப்படியே இங்கே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். சப்ஸ்டியூட் பண்ணால் மகனோட வயசு எவ்வளவோ இருபத்தி நாலு, தந்தையோட வயசு வந்து இருபத்தி நாலு மூணால் பெருக்குனா எழுபத்தி ரெண்டு. நம்ம இப்போ கண்டுபிடிச்சது பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம். கேள்வி என்ன கேட்டுக்கிறாங்க? தற்போது தான் கேட்டிருக்காங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இருபத்தி நாலுனா தற்போது எவ்வளோ இருக்கும்? பன்னெண்டு வயசு வந்து குறைஞ்சிருக்கும். அப்போ இது கேள்வி என்ன ஆன்சரு? பன்னெண்டு தான் வந்து ஆன்சரு. இது தந்தை வயது கேட்டால் என்ன வந்திருக்கும் ஆன்சரு? தந்தைக்கு வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு எழுபத்தி ரெண்டு. அப்போ தற்போது எவ்வளோ இருக்கும்? இவருக்கும் ஒரு பன்னெண்டு வயசு வந்து குறைஞ்சிருக்கும். அப்போ இவருக்கு அறுபது. இப்போ இந்த அறுபதையும் எழுபத்தி ரெண்டு ஆட் பண்ணால் வந்துடும். எழுபத்தி ரெண்டு கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். அப்போ இது கேள்வி என்ன ஆன்சரு? பன்னெண்டு தான் வந்து ஆன்சரு. இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஏஜஸ் ப்ராப்ளம்ஸ் பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள்.